Hi students, welcome to Brother Mentor IAS Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் வரக்கூடிய குரூப் 1 அண்ட் குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு எந்த மாதிரியான கொஷின்ஸை நாம் டீல் பண்ண போகிறோம், ஆர் கொஷின்ஸ் எப்படி வரும், அந்த கொஷின்ஸை எப்படி வந்து அனலைஸ் பண்ணுறது, எப்படி நம்ம கரெக்டாக எக்ஸாமில் வந்து பார்க்கும் பொழுது ப்ராப்பர் ஆன்சர் போடுறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பொதுவாகவே ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் உங்களுடைய நாலேஜ் மட்டுமே டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு எக்ஸாம் அப்படின்னும் பொழுது நாலேஜை டெஸ்ட் பண்ணுறது ஒரு பார்ட்டாக இருந்தாலும் செகண்ட் பார்ட் என்ன அப்படின்னா உங்களை குழப்பி உங்களுடைய நேரத்தை எப்படி விரயமாக்கலாம் அப்படின்றதான் ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பார்க்கும் பொழுது ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு TNPSC ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுதுன்னா உண்மையை சொல்ல போனால் எழுதுகிற எல்லாருமே பாஸ் ஆகணும்னா அவங்களுடைய எய்ம் கிடையாது. எவ்வளவு பேரை வடிகட்டலாம், எவ்வளவு பேரை தப்பாக பண்ண வைக்கலாம், ஸோ எவ்வளவு ட்விஸ்ட் பண்ணி கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் மீறி எக்ஸாம்குள்ளார போகிறவங்க தான் சர்வீஸ் வாங்குறாங்க. இப்போது நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கொஷின்ஸ் உங்களை குழப்புற மாதிரி தான் இருக்கும். சில கொஷின்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இப்போது நான் இதான் எழுதி போட்டிருக்கேன். இப்போ ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னா இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு கொஷின்ஸே கேட்குறாங்க. நீங்கள் எப்படின்னா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். இதுக்கு தான் உங்களுடைய இப்போ நான் சொல்லுவேன், ஆக்சுவலாக TNPSC அல்லது UPSC போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் அவங்க பேசக்கூடிய மொழி, அதாவது அவங்க எந்த விஷயத்த சொல்ல வராங்களோ அதை அவங்க எப்படி சொல்ல வராங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் மூலயமாவே சொல்ல வராங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா அனலைஸ் பண்ணுறது மூலயமாவே உங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல கொஷின்ஸ் எப்படி வந்து கேட்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு TNPSC எக்ஸாமினேஷனில், அதுவும் குரூப் 1 மாதிரியான எக்ஸாமினேஷனில் கொஷினுடைய குவாலிட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு UPSC preliminary எக்ஸாமினேஷனுக்கு ஈக்குவலாக குவாலிட்டியை கொடுக்கறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போது கொஷின்ஸ் எப்படி வருது அப்படின்னா அதை பாருங்க, ஒரே பேட்டர்ன்லேயே வரல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கூட கொஷின்ஸ்லாம் நீங்கள் குரூப் 1ல கூட பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக வரும். எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தக்ஷிண கங்கா என்று எந்த நதி அழைக்கப்படுகிறது? தக்ஷிண கங்கா 4 ஆப்ஷன் கொடுத்துருவான். காவிரி, கோதாவரி, அதுக்கப்புறம் கிருஷ்ணா, மகாநதின்னு கொடுத்துருவோம். அதில் நமக்கு தக்ஷிண கங்கா அப்படின்னும் பொழுது எந்த நதின்றதை ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும், முடிஞ்சு போச்சு. பட் இப்போ அப்படிலாம் கேட்கறது கிடையாது. பாபருடைய கிராண்ட் சன் நேம் என்ன, ஒரு 4 ஆப்ஷனும் கொடுத்துருவாங்க. ஹுமாயூனா, அக்பரா, ஷாஜஹானா, ஜஹாங்கீரா. ஸோ இந்த மாதிரிலாம் கேட்குற கதைலாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கொஷின்ஸை எப்படி அவன் கேட்டகரைஸ் பண்ணிட்டான் அப்படின்னா, நீங்கள் குரூப் 1 எக்ஸாமினேஷன் ஒரு குரூப் 2 எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா தெரியும், எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்த உடனே நீங்கள் கொஷின்ஸை பார்க்கும்போதே சில கொஷின்ஸுக்கு நமக்கு டைரெக்டாக ஆன்சர் இருக்கிற மாதிரி தெரியும், சில கொஷின்ஸுக்கு டைரெக்டாக ஆன்சர் வராது.
உங்களுடைய டைமை வந்து பார்க்கும்போது அது நல்லா சக் பண்ணிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கொஷின்ஸ், இப்போ மேக்ஸே எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஷின்ஸே எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்க்கும்பொழுது ஆன்சர் இருக்கவே இருக்காது. நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கொஷின்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போது அதான் சொல்ல வந்தேன், TNPSC ஒரு கொஷின்ஸை கேட்கும் பொழுது எப்படி உங்களுடைய டைமை சக் பண்ணி, எப்படி உங்களை எமோஷ்னல் அவுட் பர்ஸ்ட் ஆக்கி, எப்படி உங்களை மூட் அவுட் பண்ணி, எப்படி அந்த இப்போ எக்ஸாம் எழுதுற மைண்ட் செட்ல இருப்போம், திடீர்னு ஆன்சர் வரலன்னா சில பேர் அழுக ஆரம்பிச்சிருவாங்க எக்ஸாம் இல்லையா? அதை நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். சில பேர் வந்து மயக்கம் போயிடுவாங்க, மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. சில பேர் வந்து பார்க்கும் பொழுது டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம்ன்றது உங்களுடைய நாலேஜை மட்டுமே செக் பண்ணல, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ஸையும் செக் பண்ணுது. நிறைய பேர் இன்டெலிஜென்ஸ்ல சூப்பரா இருப்பாங்க, பட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு நிமிஷம் திணறிடுவோம். அப்போ எக்ஸாம் எழுதும் பொழுது இந்த சமயத்துல தான் உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ், டெஸ்ட் பேட்ச் அல்லது நீங்க வீட்லயே ஒரு 2 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் டெடிகேட்டிவா வந்து ஒரு எக்ஸாம் சென்டர்ல எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி நீங்க எழுத பழகுனீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றது உங்களால செக் பண்ண முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் தான் கேட்குறோம். For example, statement based questions. Statement based questions அப்படின்றது என்ன sir? Consider the following statement regarding Gandhi அப்படின்னு கொடுத்துட்றான். First statement, Gandhi was born in Rajasthan, Porbandar அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறான். Second statement, Gandhi started his politics first in India அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறான். இதுல ஆன்சர் என்ன சொல்றான் அப்படின்னா, இதுல போத் இப்போ one only correct, two only correct, both are correct, none of them is correct. So consider the statement regarding Gandhi. So காந்தியை பற்றி ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டான். அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றான் அப்படின்னா, காந்தி ராஜஸ்தான்ல போர்பந்தரில் பிறந்தார்னு சொல்றான். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, காந்தி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முதலில் இந்தியாவில் தான் ஆரம்பித்தார். இதுல எதுல கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்னு கேட்கிறான். எது கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் என்ன இதுக்கு? ஏவா, பியா, சியா, டியா? A one only, B two only, C both 1 and 2, D none of the above. Answer is what அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it was none of the above. ஏன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே இது கரெக்டு கிடையாது. ஏன்னா காந்தி போர்பந்தர்ல பிறந்தாரு, ஆனா போர்பந்தர் ராஜஸ்தான் இல்லையே, குஜராத்ல தானே இருக்கு. காந்தி அரசியல்ல இறங்கினாரு, பட் இந்தியாவுல அரசியல்ல இறங்கல. அவர் சவுத் ஆப்பிரிக்காலேயே 1893ல அவருடைய அரசியல் சவுத் ஆப்பிரிக்கால தான் முதல்ல ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஷின். பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் மேட்ச் the following. இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல நம்ம ஆளுங்க நிறைய இடத்துல குழம்புவாங்க. மேட்ச் the following அப்படின்றது என்ன? இப்போ 4 கொஷின்ஸ் கொடுக்குறான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்களேன், இப்படி எடுத்துப்போம். மேட்ச் the following, இது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். என்ன கொடுத்துட்றான்? இப்போ மேட்ச் the following நான் எப்படி ஆரம்பிக்கலாம்? ஜாகிரபியில் ஆரம்பிக்கிறேனே. கிருஷ்ணா அப்படின்னு ஒரு நதி, காவேரி, காவேரிக்கு அப்புறமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கங்கா, கங்காக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா யமுனா. இதை கொடுத்துட்டான். இதை கொடுத்துட்டு நீங்க மேட்ச் பண்ண சொல்றான். நமக்கு சின்ன வயசுல இருந்தே மேட்ச் the following பண்ணியிருப்போம். மேட்ச் the ஃபாலோயிங்ல இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த ஆப்ஷனை மாற்றி மாற்றி கொடுக்குறோம். இப்போ காவேரி அப்படின்றது பிறந்த மாநிலம் இது கர்நாடகா. ஓகே, இப்போ இதே மாதிரி கிருஷ்ணா நதி எங்க பிறக்குதுன்றத ஒரு மாநிலத்தை கொடுத்துட்டு, கங்கா எங்க பிறக்குதுன்றத ஒரு மாநிலத்தை கொடுத்துட்டு, யமுனா எங்க பிறக்குதுன்ற ஒரு மாநிலத்தை கொடுத்துட்றான். இதுல கரெக்டா ஒவ்வொரு நதியும் எங்க பிறந்ததுன்னு ஒரு மாநிலத்துல கேட்குறாங்க. இப்போ என்னன்னா இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல ரெண்டு ஆப்ஷன் கிட்ட கரெக்டா இருக்கும். இப்போ உங்களுக்கு கொடுத்துருவோம், இதை வந்து ஏபிசிடின்னு கொடுத்துட்டு இதுல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கிட்ட கரெக்டா இருக்கும். அப்படியே ஒரு சின்ன லைட்டா தான் வச்சிருப்பான் ட்விஸ்ட். அப்ப மேட்ச் the following பார்க்கும் பொழுது மேக்சிமம் எது எது கரெக்டுன்னு பார்க்கறத விட எது கரெக்ட் இல்லைன்றதை பார்க்கணும். எலிமினேஷன் டெக்னிக்கு போகணும். ஓகே, மேட்ச் the ஃபாலோயிங்ல அதிகமாக குழம்புவீங்கன்னா மூணு ஆப்ஷன் கிட்ட சிமிலரா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஆப்ஷன் தான் தப்பா இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனை நீங்க என்னன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மற்ற ஆப்ஷன்ஸை நீங்க கரெக்டாக எடுத்துட்டு வந்துடலாம். அப்போ இதை இந்த மாதிரி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா ரீசன் அண்ட் அசர்ஷன். ரீசெண்டாக ஓகே, இந்த reason and assertion type of questions அப்படின்றது ஓகே, ஈவன் குரூப் 1ல இருந்து UPSC copy அடிச்சாங்களான்னு தெரியல. ஈவன் UPSC எக்ஸாமினேஷன்ல கூட இந்த மாதிரி கேட்குறேன். அந்த ரீசன் அண்ட் அசர்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு நீங்க கூட பார்த்துருப்பீங்க, R and A explains correctly, R explains A correctly but it was not proper explanation, or R is correct A is wrong. இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கும்பொழுது கொடுத்து வச்சு உங்களை குழப்பி விட்டுருவான். இந்த ஏரியாவில் நீங்கள் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரீசன் அண்ட் அசர்ஷன் கொஷின்ஸு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ரொம்ப உங்களை அதிகமாக குழப்பி விடும். சில சமயத்தில் ரெண்டுமே ஆர் அண்ட் ஏ ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். அதாவது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ அதே உங்களுக்கு அந்த காந்தி எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இப்போ காந்தி போர்பந்தரில் பிறந்தார். இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட் ஏ இருக்கு. இதுதான் which means இதுதான் ரீசன். அசர்ஷன் என்ன கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்பந்தர் அப்படின்றது ராஜஸ்தான்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது தப்பு, ஏன்னா போர்பந்தர் குஜராத்ல தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு குழப்பக்கூடிய வேலைகள் எல்லாம் பார்ப்பாங்க. So choose the right pair. இங்கே இப்போ ரீசெண்டாக பேர் பேஸ்டு கொஷின்ஸ், இப்போ மேட்ச் the following 1 2 3 4ன்னு கொடுக்கறதுக்கு பதில் இப்போ சூஸ் the right பேர் அப்படின்னு கொடுத்துட்றோம். இப்போ ரைட் பேர் அப்படின்றது என்னன்னா, இப்போ ஒரு சோழ மன்னன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனுடைய இந்த பேர் பேஸ்டுன்றது எப்படி கேட்குறான்னா, இப்போ சூஸ் the right பேர் இது பாருங்க, consider the following rulers and their dynasties அப்படின்னு கொடுத்துட்டான். ஸோ இங்கே என்ன கொடுத்து வைக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜா, ராஜராஜ சோழன், ராஜராஜா 1, பராந்தகா, பராந்தகா 1. ஓகே, அதுக்கப்புறமா கரிகாலன், கரிகாலா, முதலாம் கரிகாலன். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பராந்தகா, பராந்தகா, பராந்தகா 2. இப்படி கொடுத்துட்டு இவங்களுடைய இப்போ சப்போஸ் இதை இயர்ஸை வச்சு கேட்கலாம், அல்லது இவர்கள் எந்த செஞ்சுரி, எந்த நூற்றாண்டை ஆண்டார்கள் அப்படின்றத வச்சும் கேட்கலாம். அப்போ இந்த மாதிரியான சூஸ் the right பேர், இதுல எதனா ரெண்டு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராஜராஜா 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அவருடைய டைம் பீரியட் 985லேருந்து 1014. ஸோ இந்த மாதிரி கொடுத்ததுலேயே எதனா ரெண்டு தான் கரெக்டாக இருக்கும், அல்லது மூணு தான் கரெக்டாக இருக்கும். அவன் either you have to check whether அவன் கேட்கறது ரைட் பேரை பார்க்க சொல்றானா இல்லைனா இன்கரெக்ட் பேரை பார்க்க சொல்றானான்றதை அவன் எழுதணும். அண்ட் நெக்ஸ்ட் என்னன்னா குரோனாலஜி. இந்த குரோனாலஜி பேஸ்டு கொஷின்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். Either they will ask you chronology or reverse chronology. For example, Sindhu சமவெளி நாகரீகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிந்து சமவெளி நாகரீகத்துல எந்த மாதிரியான ஆர்கியாலஜிஸ்ட் முதல்ல யாரு கான்ட்ரிபியூஷன் பண்ண ஆரம்பிச்சா? ஓகே, இந்தியாவில் முத முதல்ல வந்து ஆர்கியாலஜிஸ்ட் யாரு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சார்ல்ஸ் மேசன் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை வச்சு உங்ககிட்ட கேட்பாங்க. சார்ல்ஸ் மேசன், ராபர்ட் புரூக்ஃப்ரூட், அதுக்கப்புறமா நம்மளுடைய அலெக்சாண்டர் கன்னிங்ஹம், மார்டிமர் வீலர், இந்த மாதிரி ஒரு 4 பேரை கொடுத்துட்டு அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அதை வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லலாம். இல்லை 4 டைனஸ்டிஸை கொடுத்துருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இப்போ டெல்லி சுல்தானேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5 வம்சங்கள் இருக்கு. கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையீது வம்சம், லோடி வம்சம். இதை ரிவர்ஸ்ல இருந்து கேட்கலாம். ரிவர்ஸ்ல இருந்து கேட்கறதுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் குரோனாலஜி, பேக்ல இருந்து கேட்கலாம், அப்படியே பின்னாடி இருந்து வரலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியும் கேட்கலாம். ஓகே, அப்போ குரோனாலஜி அண்ட் ரிவர்ஸ் குரோனாலஜில நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுடைய எக்ஸாம் கொஷின்ஸ் அப்படியும் வருது. ஓகே, அண்ட் லாஸ்ட் என்னன்னா ஃபேக்ட். இந்த ஃபேக்ட் அப்படின்றது தான் இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கக்கூடிய ரீசெண்ட் ஹேப்பனிங்ஸ், முக்கியமாக பர்சனாலிட்டிஸ், டேட்ஸு, டே, இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ல இப்போ பிரிக்ஸ் நாடுகள்னா பிரிக்ஸ் நாட்டில் எத்தனை நாடுகள் இருக்கிறது அப்படின்னாலே 5 நாடு தான் இருக்கு. ஏசியான்ல எத்தனை நாடுகள் இருக்கு அப்படின்னா 10 நாடுகள் தான் இருக்கு. சார்க்கில் எத்தனை நாடுகள் இருக்கிறது? 8 நாடு தான் இருக்கு. இப்போ எதனா ஒரு நாடு ஆட் ஆச்சுன்னா அந்த நாடு என்ன? ஃபேக்ட்ஸ்னாலே உண்மைகள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ட்ரூத், இந்த ட்ரூத்தை தான் உண்மை. ஓகே, ஃபேக்ட்ஸ் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா ஃபேக்ட்ஸை, ஒரிஜினல் ஃபேக்ட்ஸை, ட்ரூ ஃபேக்ட்ஸை நீங்க கன்ஃபார்மாக ஓகே லேர்ன் பண்ணணும். இது ஏன் முக்கியம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க. ஓகே, நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு மயிலாடும்பாறை, சிவகலை போன்ற இடங்கள்ல சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு முன்பாகவே இரும்பின் பயன்பாடு இருந்ததுன்றது நமக்கு கொஷின். அப்போ எந்த இடத்துல இருந்துச்சு, எந்த இடத்துல அது கண்டுபிடிச்சாங்க? மயிலாடும் பாறை அப்படின்ற இடம். மயிலாடும் பாறை எந்த மாவட்டம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். இதான் ஃபேக்ட். நீங்க என்ன நினைச்சிடக்கூடாது, மயிலாடும் பாறைய மயிலாடுதுறைன்னு நினைச்சிடக்கூடாது.
இப்போ சென்னையெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பம். கிளாம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்குமே நம்ம ஆளுங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. மதுரை வாயிலுக்கும் மதுராந்தகத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. அப்போ அந்த மாதிரி இடத்துலலாம் ஓகே ரொம்ப ஜாக்கிரதையா, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க எக்ஸாம் சென்டர் வந்து அவங்க போட்டிருந்தது மதுரவாயல். பட் அந்த எக்ஸாம் சென்டரை மதுரவாயல் அப்படின்றத அவங்களுக்கு பார்க்கறதுக்கு பதில் மதுராந்தகம்னு நினச்சிக்கிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு பாதி ரூட்ல மதுராந்தகம் போகும்போது தான் அதுக்கப்புறமாவே யோசிக்கிறாங்க, நம்ம எக்ஸாம் சென்டர் சென்னையில தானே போட்டோம், ஏன் மதுராந்தகத்துலன்னு சொல்லிட்டு செக் பண்ண போது ஆல் டிக்கெட்ல அதுல மதுரவாயல்னு இருக்கு. பாயிண்ட் புரியுதா? இந்த மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறவங்களுக்கே மதுராந்தகமா மதுரவாயலா, ஓகே, நம்ம ஒரு நகைச்சுவை கூட வரும்ல, கண்ணதாசனா பாரதிதாசனான்றது எப்பயுமே ஒரு குழப்பன்ற மாதிரி, இந்த மாதிரி ஃபேக்ட்ல நீங்க குழப்பமா இருக்கவே கூடாது. ஒரு fact is always a fact. ஓகேவா? இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாரு அப்படின்னு கேட்டா அது டாக்டர் ராஜேந்திர பிரசாத்ன்றது எப்படி ஃபேக்டோ, ஃபேக்ட் is always fact. அப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல இந்த ஃபேக்டை ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஓகே, ஃபேக்டில் மட்டும் தப்பு பண்ணிடவே கூடாது. ஃபேக்டை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் இதுவே மெயின்ஸ்லாம் போனீங்கன்னா ஃபேக்ட், கான்செப்ட், அண்டர்ஸ்டாண்டிங் இது மூணும் கலந்து வரும். சொல்ல போனால் அப்போ ஓவராலாக ஒரு குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எழுதும் பொழுது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஃபேக்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ பாருங்க, நீங்கள் எத்தனை வருஷம் கூட படிச்சிருக்கலாம். டிஎன்பிஎஸ்சி ஐயோ பாவம் இந்த புள்ள 10 வருஷம் படிச்சிருக்குதே, இவங்க சர்வீஸ் உள்ளார விட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. அன்னைக்கு அந்த டே ஆஃப் the examination நீ எப்படி பண்ற, எமோஷ்னலாக இன்டெலிஜென்ட்டாக இருக்கியா, எமோஷ்னல் அவுட் பர்ஸ்ட் ஆகாமல் இருக்கியா, you are using your both right brain and left brain, ரெண்டு பிரெயினையும் யூஸ் பண்றியா? ஓகேவா? உன்னை எவ்வளவு குழப்பமா கொஷினை கேட்டாலும் அந்த கொஷின்ல இருந்து குழப்பத்துல இருந்து விடை தேடி தரையா? கரெக்ட் தானே? ஒரு எக்ஸாமுடைய டிமாண்டே தானே. ஏன் போட்டித் தேர்வுகள் ரொம்ப முக்கியம்? ஏன்னா இப்போ ப்ராப்ளம் சால்விங் நீங்கள் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it is analytical questions. ஒரு ப்ராப்ளம் சால்விங் அப்ரோச்சோட இருக்கு. அதாவது நாளைக்கு நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான ப்ராப்ளத்தை மட்டும் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்க மாட்டீங்க, மக்களுக்கான ப்ராப்ளத்தையும் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தால் உங்களுக்கான பிரச்சனையை மட்டும் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுறது இல்லை, மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுறீங்க. அதுக்கு உங்களுக்கு கேலிபர் இருக்கான்னு தான் டெஸ்ட் பண்ணுறாங்க ப்ரிலிம்ஸில். And ultimately you should know prelims examination அப்படின்றது ஒரு போர் தான். இப்போ ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஒரு போர் ஒன்று நடக்க போகுது. அதுக்கு பேர் TNPSC குரூப் 1 ப்ரிலிம்ஸ் போர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு போருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுமோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. நானும் சும்மா எக்ஸாம் எழுதுறேன்னா எழுதாதீங்க, சரிங்களா? ஸோ இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். இனிமேட் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிலாம் எனக்கு தெரிஞ்சதை என்னுடைய 10 இயர்ஸ் ஆஃப் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அண்ட் நம்மளுடைய பிரதர் மென்டர் ஐஏஎஸ் அகாடமியில் இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கான கிராஷ் கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய விஷயங்களை வந்து பார்க்கும்பொழுது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் என்னுடைய ஆன்லைன் ப்ரோக்ராமில் ஒரு 40 பேர்கிட்ட படிச்சிட்டு இருக்காங்க. So they were all eagerly waiting for group 1 prelims.
ஸோ இதில் இந்த கிராஷ் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் இந்த ப்ரோக்ராம் இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த விதமான மென்டர்ஷிப் சப்போர்ட்னாலும் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்கிறேன். என்னுடைய டீம் கண்டிப்பாக செய்யும். So wish all a very best. நல்லா ஹாப்பியாக படிங்க, ஜாலியாக படிங்க. வெற்றி நமதே.